நீ போடு வெண்ணி வானாட்டி நிக்குதம்மா. நீ நட்ட நெல்லு நாத்தே வந்து பார்க்க மாட்டாயா? தீயா எரியதம்மா, வெந்து வெந்து கருகுதம்மா. களத்து மெட்டு ஓரத்திலே நீ வளர்த்த மாமரமோ காத்து இப்ப தொங்குதம்மா, நீ பறிக்க எங்குதம்மா? என்ன பெத்த அம்மாவே. ஐயோ அம்மா,
அம்மா, நாங்க காலமெல்லாம் இப்படிதான் இது கொண்டே இருக்கணும் அம்மா.
அக்கா, நம்ம இருவரும் இப்படியே அழுது கொஞ்ச நேரம் போய் தெரியாதுக்கா. இருந்தாலும் அம்மா நல்லபடியா அடைக்கல பண்ணிட்டு மாமா கிட்ட அக்கா போகலாம்.
அப்படியா கட்டண்டி? ஏ புள்ளைங்க, எங்க அம்மா பாருடா. ஐயோ அம்மா.
நந்து நந்து நாதாது நந்துடா அல்லா மஸ்தான் குடும்ப ராசிலே கலகம் இருக்குது.
குடுகுடுக்காரு பாருங்க, தெருவில் பாருங்க.
நமஸ்காரம் நமஸ்காரம் சுவாமி.
வாப்பா வாப்பா, யாருப்பா, என்ன ஒரு பாணி, எங்கேருந்துப்பா வர்ற?
சுவாமி, நாங்க குடு குடும்பக்காரங்க, ஜோசியம் பாக்குற ஆளு, ஜோசியம் பாக்குறியா?
குடுகுடுப்புக்காரன் ஜோசியம் பார்க்குறியா?
ஆமா சுவாமி.
ஆஹா,
கைரேக கைரேக பாக்குறது, கைரேக வார் எப்படி இருக்குதுன்னு அண்ணா கொஞ்சம் கம்முன்னு அமைதியா இருங்கண்ணா.
வா டேய், நான் சாஸ்திரமெல்லாம் பார்க்கறதில்ல, ஜோசியமே பார்க்கறது கிடையாது.
ஓ என்ன சுவாமி,
சாஸ்திரமெல்லாம் போய் சாவரத்தே மெய்யின்னு லட்சியமாகறேன்.
சாவர்ற மைய யாரு இல்லைன்னு சொன்னாங்க. கைரேக வாரு காலங்காத்தால ஊட்டாண்ட வந்திருக்கிற ஒரு அஞ்சோ பத்தோ தர்மம் பண்ணு, உன் கைராசி எப்படி இருக்குது நான் வாங்குறேன் சுவாமி.
உன் பரிதாபத்தை பார்த்து ஏதோ அஞ்சு பத்து துட்டு வாங்கினா வாங்கிக்கோ. கை கை ரேகை பார்க்குறேன்னு பார்த்து இத்தை சொல்லி அத்தை சொல்லி ஒரு நாலு வார்த்தை ஆரம்பத்தில் நல்ல வார்த்தையாக சொல்லுவீங்க. அப்புறம் இந்த தோசைங்குது அந்த தோசைங்குது இதுக்கு எழுதி கட்டுறதுக்கு தாயத்து கட்டுறேன்னு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் அமைக்க முடியும். என்னால் முடியாதுடாப்பா.
சுவாமி, அந்த மாதிரி ஆளு நாங்க கிடையாது. நல்லதாண்டா எடுத்து கட்டுதாண்டா விட்டுரு சுவாமி. கைரேக வாரு
என்னடா அது, காலையில் வீடு தேடி வந்து காலை சுத்துற பாம்பு கடிக்காத போவார் மாதிரி இந்த மாதிரி இருக்குது.
என்ன பண்றீங்களா? வந்துட்டோம், இதோ வீட்டாண்ட வந்து என்ன பண்றதோ? கைரேக வாரு எப்படி இருக்குதோ?
வா, ஏதோ வீடு வாசல் தேடி வந்துட்டேன், உன்னை சும்மா அனுப்புறதுக்கு வார்த்தை இல்லை.
சரி சரி.
வா, கை பார்த்து சொல்லி ஏதோ நல்லது கேட்டு ஒரு நாலு வார்த்தை.
சூரியமே
என்னடா ரேகை பார்த்து சொல்கிறேன்னா நான் சூரிய மேடு சுக்கர் மேடு சூனா மேடு நீங்கிறேன்.
சுவாமி உனக்கு ஆயுள் கம்மியா இருக்குது.
ஆயில் கம்மியாகுதா?
ஆயுள் ஓ
டேய் ஆயில் கம்மியாகுதுன்னு எப்படி தெரியுது? நேற்று கூட நான் வரக்குள்ள வண்டி செக்கப் பண்ணி தான் ஒன்றரை லிட்டர் ஆயில் வாங்கி ஊற்றி தான் வேன் எடுத்துருக்கிறோம். ஆயில் கம்மியாகுது.
வண்டி ஊத்துற ஆயுள நான் சொன்ன சாமி உனக்கு ஆயுள் காலம் கம்மியா இருக்குது.
அடாடி வாழ்நாள் ஆயில் ரேகை கம்மியாகுதா?
ஆயுள் காலம் கம்மியா இருக்குது.
ஆஹா
உனக்கு நேரம் சரி கிடையாது சாமி, உனக்கு நேரம் சரி கிடையாது.
டேய் இப்போதான் நல்லா சந்தோஷமாக இருக்கிறேன். இப்போ போய் எனக்கு நேரம் சரி கிடையாது. நம்ம
இப்பதானே உனக்கு ஆரம்பிச்சிருக்குது.
என்ன ஆரம்பிச்சுக்குது?
இது நேரம் உன் சமாச்சாரம் என்னன்னு தெரியும் போது நீ இல்லாத நேரம் பார்த்து ஒரு மங்கையான வீட்டுக்கு வந்திருக்கிறா.
ஆஹா
உன் குடும்பத்துல கண்ணி தீட்டு ஏறுபட்டு போயிருக்குது.
என் குடும்பத்தில் கணித்தட்டு ஏற்பட்டது.
உன் குடும்பத்துல கண்ணி தீட்டு ஏறுபட்டு போயுது. உன் குடும்பம் அல்லல் பட்டு நிற்கும் போது சுவாமி
ஆஹா டேய் என்னடா வெடி போடுற?
சுவாமி உன் வீட்டான ஒரு முருங்கை மரம் இருக்குதா?
முருங்கை மரம் இருக்குது வீட்டு வாசல். இப்போ தான் நல்லா கப்பும் களிமா சடை செடியாக பூவும் காயமாக இருக்குது.
வீட்டான முருங்கை மரத்துல கெவிலி பல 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 பலான்னு சொல்லுதா?
சொல்லுது பளிச்சு பளிச்சுன்னு சொல்லிங்குது.
அந்த எதிர் வீட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கீரை உடைக்க வந்திருக்குதோ?
ஏதோ அவங்க வீட்டில் காய் பதார்த்தம் இல்லைன்னா யாரும் அக்கம் பக்கங்கிறவங்க எதிர் வீட்டுக்காரர் யாருன்னா ஒரு நாலு கொத்து ஒற்றுமை வைக்கிறது அதெல்லாம் போய் என்ன
எதிர் வீட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கீரை உடைக்க வந்த அந்த பொம்பளை நீ உடைச்சிருக்கிற சுவாமி.
அடப்பா
ஆகையால உன் குடும்பம் அல்லல் பட்டு நிற்குது.
எதிர் வீட்டுக்காட்சி நான் வச்சுங்கிறது இப்போ வெட்டு வெளிச்சமாக ஜனத்துக்கிட்ட சொல்லிட்டேன்.
தெருவில் சத்தம்மா சொல்றா, மலையாள பகவதி சத்தம்மா சொல்றா சுவாமி.
ஆஹா அதெல்லாம் உங்கள் ஜக்கம்மாளுக்கு வேறு வேலையே கிடையாது. எவன் எவனை வச்சுக்கிறான்னு பா பார்க்குறாளா
ஒரு சமாச்சாரம் உனக்கு தெரியுமா?
என்ன?
எதிர்வீட்டுக்காரன் மொண்டாட்டி வீட்டுக்குன்னு மலையனூர் கோயிலுக்கு நீ போனியா?
அமாசிக்கு இதுன்னு தான் போனேன் கோயிலுக்கு.
எதிர்வீட்டுக்காரன் மொண்டாட்டி வீட்டுக்குன்னு மலையனூர் கோயிலுக்கு போகும்போது எதிர்வீட்டுக்காரன் உன்னை பார்த்துருக்கிறான்.
ஆ ஆ
உன் காலடி மண் எடுத்து உனக்கு சூனியம் வச்சிருக்கிறான் சுவாமி, சூனியம் வச்சிருக்கிறான்.
அதாவது அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்றதுக்காக எனக்கு சூனி வச்சுட்டேன் நான்.
உன் காலடி மண் எடுத்து ஒரு செம்பு தகடு எழுதி ஒரு சொப்புல போட்டு முருங்கை மரத்து வேருல பொச்சிருக்கிறான்.
அதான் போய்கோ
உன் குடும்பம் அல்லல் பட்டு நிற்குது.
முருங்கை மரத்து வேரில் வச்சுக்கிறான்.
முருங்கை மரத்து வேருல இருக்குது சுவாமி. முருங்கை மரத்து வேருல ஒரு கோழி தலை ஒண்ணு பொச்சிருக்கிறோம்.
அதான்டா நீ நாலு நாளாக பார்த்தா முருங்கை மரம் வதங்கின மாதிரி இருக்குது, தையெல்லாம் கொட்டுது, என்னன்னு தெரியல.
வெயில் நேரில் பார்க்கும்போது நெருது
நீ சொல்கிறது பார்த்தா உண்மையாக தான் இருக்குமா?
உண்மையாதான் இருக்குது சுவாமி. நீ ஒன்னா போய் சொன்னா கூட போய் முருங்கை மரத்தை வேறு பலாரி பாரு, உனக்கு தெரியும்.
ஆ ஆ சரி வா வா.
ஓ
எதிர் வீட்டுக்கார மந்திரம் வச்சு எனக்கு மந்திரம் வச்சு நீ வச்சுட்டாவே இருக்கட்டும். அதை விட நீ என்ன பண்ணுறன்னா அந்த எதிர் வீட்டுக்காட்சி என்னை விட்டு போகக்கூடாது, அந்த எதிர் வீட்டுக்காரன் வீட்டை விட்டு எழுதே நடக்கக்கூடாது, அந்த மாதிரி மந்திரம் வச்சிரு.
என்ன இவர் சரியான ஆளா இறங்குறாரோ?
சுவாமி, அதுக்கு ஏகப்பட்ட துட்டு செலவாகும் சுவாமி.
அது என்ன செலவானாலும் பரவாயில்ல, அந்த அம்மா என்னை விட்டு போகக்கூடாது.
அதுக்கு மூணு கண்டு தண்ணி கைப்படாத கொண்டு வரணும்.
அதே அப்புறம் மூணு கணத்து தண்ணி கைப்படாத கொண்டாடுறத.
ஒரு கயிறு ஒன்று கட்டி மூணு கட்டு தண்ணி கைப்படாத கொண்டு வரணும் சுவாமி. மூணு மூணு கலர் துணி தேவைப்படுது.
ஆஹா, மூணு கலர் துணி வாங்கிக்கோ, எடுத்துக்கோ.
அதுக்கு சில பொருள் தேவைப்படும்.
என்னென்ன வேணும் கேளு.
அதுக்கு வந்து ஒரு சொம்பு ஒன்று தேவைப்படுது.
ஆ, கலசம் நிறுத்துறதுக்கா?
கலசம் வைக்கிறதுக்கு சொம்பு.
சொம்புக்கா பஞ்சம், அதற்கு உள்ள குண்டு சொம்பு, சில்வர் குண்டு சொம்பு எடுத்துக்கோ.
அந்த சிலவர் சொம்பு வாட்டா படாது, பித்தளை சொம்பு ஒன்று தேவைப்படுது.
அதான் பாருங்க, அதில் கூட ஒஸ்தியா பித்தளை சொம்பு தானே.
ஒரு பித்தளை வா சுவாமி, ஒரு ஒரு பித்தளை மூட்டை சுவாமி நல்லா இருப்பு, உனக்கு நல்ல நேரம் வந்து இருக்குது சுவாமி.
டேய், அதுக்கு என்ன செலவாகும் சொல்லு டக்கு டக்குன்னு.
ஓ, அதுக்கு சொம்பு ஒண்ணு தேவைப்படுது, ஒரு வேஷ்டி ஒண்ணு தேவைப்படுது.
வேஷ்டி கடை பஞ்சம், புது வேஷ்டி தானே? வேஷ்டிக்கு பஞ்சம் இல்லை. கூட பொங்கலுக்கு கொடுத்தாங்க ரேஷன் கடையில். தமிழ்நாடு அரசுன்னு முத்திரை போட்டது பிரிக்காதே வச்சுக்கிறேன். புதுசு வேஷ்டி கட்டிக்கோ.
அந்த வேஷ்டி வாட்டப்படாது, ராமராஜி வேஷ்டி ஒண்ணு தேவைப்படுது.
அதான் இப்போ ராமராஜ் வேஷ்டி தான் கட்டுவீங்களா?
ராமராஜி வேஷ்டி ஒண்ணு தேவைப்படுது. ஒரு ஒரு கூகுரு பச்சை ஒண்ணு தேவைப்படுது.
ஆஹா, அது என்ன கூங்கர் பச்சை?
ஒரு கோயில் சாவல் ரெண்டு கிலோ ஆவற மாதிரி தேவைப்படுது.
ரெண்டு கிலோ ஆகிற மாதிரி ஒரு சேவலா?
ஒரு கோயில் சாவல் ரெண்டு கிலோ ஆவற மாதிரி தேவைப்படுது சுவாமி.
சரி, நீ கேட்ட மாதிரியே கொடுத்துட்ற. எதிர்ப்பு காட்சிதே மேய்ஞ்சிங்கிது ஒரு அஞ்சு சேவலை, அதில் ஒன்று அமைக்காந்துடுறேன்.
அப்ப கூட பத்து நிமிஷம் நீ செலவு பண்ண மாட்டே போய் தெரியுது
டேய், நான் பத்து ரூபா ஓடி ஆடி சம்பாரிச்சு அதை செலவு பண்ணுற மாதிரினா நான் ஏன்டா அந்த அம்மாவை பிடிச்சி வச்சுங்கிறேன்?
சுவாமி. ஒரு சம்
அவள் கொடுக்குற துட்டு தானே நான் ஜாலியாக அதை செலவு பண்ணணும், அள்ளி ஜாலியமாக போட்டுக்கணும், உலாத்தணும். போயிட்டு போனால் ஒரு குவார்டர் குடிக்கிறேன்.
ஒரு சமாசாரம் உனக்கு தெரியுமா?
என்ன?
அந்த முருங்கை மரம் அங்க இருக்கக்கூடாது சுவாமி, முருங்கை மரம் இருக்கக்கூடாது.
ஏன்?
அந்த முருங்கை மரத்தால் உன் குடும்பத்துக்கு தீம்பு ஏற்பட போதும்.
ஆஹா,
முருங்கை மரத்தை வெட்டி கொடு.
முருங்கை மரத்தை வெட்ட மாட்டேன்.
ஆ,
அது பக்கத்துலேயே ஒரு அதை கொத்தி நல்லா புய்தி கொத்தி சிறுகரை வெட்டி விட்டுறேன். அந்த எதிர் வீட்டு காட்சி அன்னாடிக்கு வந்து பிடிங்க மாட்டோம் போட்டா.
சரியான சரியான ஆளா இருக்கிறாரு, நீ வாட்ட பட மாட்டேன். சரியான கிராகி வந்து இருக்குது. நல்ல முகத்துல மூழ்கி இருக்கிறேன் நான். வா முத்துகு.
ஆமா, உன் பேர் என்ன?
என் பேரு தப்பப்பா.
எதுக்கு தப்பாப்பான்னு பேர் வச்சாங்க?
சில நேரத்தில் நாங்க தப்பா பேசுவோம், அதனால எங்க பேரு தப்பப்பா. உனக்கு நேரம் சரி கிடையாது, நேரம் சரி கிடையாது. ஜெய் ஜக்கம்மா.
உண்மைதான்.
உன் குடும்பத்துல மூணு பேர் இருக்கிறீங்களா?
ஆமா.
அதுல ஒரு ஆள் செத்து இருக்கணுமே.
இது எப்படி உனக்கு தெரியும்?
தெரியுது, உன்னை ஒருத்த கெடுத்திருக்கிறான்,
அட பாவி, என்னை யாரும் கேள்விடுற சாமி.
உன்னை ஒருத்த மனசை கெடுத்திருக்கிறோம். அது யாரும் நீ அல்லல் பட்டு நிக்கிற தனி மரமா நிக்கிற நேரம் நல்லா தெரியுது எனக்கு. ஆளை வாங்கும் போதும்
அதனாலதான் உன்னை தேடி நான் இவ்வளவு தொலைவு வந்திருக்கிறேன்.
தனி மரமா நிக்கிற என்ன சமாசாரம் சொல்லு.
ஒரு நாளைக்கு உனக்கு எவ்வளவு வருமானம்?
ஒரு நாளைக்கு நூறு வருது, இரநூறு வருது, ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு ஏதோ ஒரு புண்ணியமா ஒரு குழந்தை குட்டி நல்லா இருக்க ஒரு இருபது ரூபாய் தர்மம் பண்ணி இருக்கிறான்.
ஆமா, நான் சொல்ற வேலையை செஞ்சு முடிச்சா உனக்கு பத்தாயிரம் ரூபாய் நான் தரேன்.
பெரிய வேலையா சின்ன வேலையா சொல்லு, நான் செய்து முடிக்கிறேன்.
காதை குடு. பின்னுக்கு போகாத, முன்னுக்கு வா.
இந்த வேலை நமக்கு வாட்டப்படாதோ.
எதுக்கு?
நீ சொல்ற வேலையா உயிருக்கு ஆபத்து.
நான் இருக்கிற, நீ கவலைப்படாத.
நீ இருப்ப, நான் இருக்க மாட்டேனே.
இந்த விஷயம் உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியணும், வெளியே எங்க யாருக்கும் தெரியக்கூடாது.
ஓ செய்து முடிக்கிறோமோ.
ஏய் யாரா நீ?
சுவாமி,
என்ன என்ன உனக்கு என்ன உன பையன் ஒண்ணு வச்சிருக்கிற?
உனக்கு யம கூட வந்திருக்கிறான். காலில் ரத்த கரை பார்க்கும் போது தெரியுது.
அவன் வந்துக்கிறான் வந்துக்கிறான், எவன் கூடவே தான் வந்துக்கிறான்.
யம உனக்கு வந்திருக்கிறான். நேரம் உனக்கு சரி கிடையாது. கையை நீட்டு,
அதுக்கு என்ன பண்ணணும் நல்லா பார்த்து சொல்லு பார்க்கலாம்.
கைய நேரம் நீட்டு.
சாமி சொல்லு சாமி.
உனக்கு நேரம் சரி கிடையாது, நேரம் சரி கிடையாது சுவாமி.
ஓ
என்னடா கையை அந்த ஆட்டம் ஆடுத?
கை ஆடுது,
கை வேலை செஞ்சா பின்ன கையை ஆட்டுதானே ஆடுறீங்க.
கை வேலை செய்யாத வேற வேலை செய்ய நீ. ஒரு சமாச்சாரம் தெரியுமா?
ஓய்
உனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குதா?
இருக்குதா சாமி?
உனக்கு ரெண்டு பொண்டாட்டிக்கும் ஒரு புள்ள இருக்குதா?
இருக்குது சாமி.
முதல்ல.